ஆடியிலேயே ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை.
ஆடி வெள்ளி.
வெள்ளிக்கிழமை ஆனா வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை காலையில எழுந்து இப்படி உட்கார்ந்துருக்கே, வீட்டு வாசல கழுவி பூஜை பண்ணுங்க அப்படின்னு அதிகமா வந்து திருமணமான பெண்களை பார்த்து சொல்லுவாங்க, சுமங்கலிகளை பார்த்து சொல்லுவாங்க. அந்த ஆடி வெள்ளி ஏன் அவ்வளவு ஸ்பெஷல்? அன்னைக்கு என்ன பண்ணணும் சுமங்கலிகள் எல்லாம்?
ஆக்சுவலி இது சுமங்கலிக்கு மட்டுமே இல்ல, வயசு பிள்ளைங்களையும் கூட நீ ஆடி வெள்ளி வெள்ளிக்கிழமையான இப்படி உட்காந்துருந்தா நல்ல மாப்பிள்ளை எங்க கிடைப்பா அப்படின்னு சொல்றது உண்டுதானே.
கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆமா,
ஜென்ரலா வந்து சொல்லுவாங்க தெரியுமாம்மா, அதாவது கோடி நன்மையை கொடுக்கக்கூடியது ஆடி வெள்ளி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. வழிபாடு கரெக்டா பண்ணணும், வைக்க கூடாதுன்னு இல்ல, கோயில் மாதிரி வழிபாடு நிவேதனங்கள் பண்ணணும்.
அந்த வழிபாடு. ம் ம்
பண்ணல அப்படின்னா அது பாவம் சேரும்.
கண்டிப்பா
அதனால வந்து யாரும் வந்து இந்த கட்டவரலுக்கு மேல பெரிய சிலை வைக்காதீங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பா
ஏன்னா நம்மளால பண்ண முடியாது. அந்த குங்குமத்துல நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அவளுக்கு நிவேதனம்னு ஒண்ணு வைக்கணுமா. ஒண்ணு சக்கரை பொங்கல், இல்ல கேசரி, இல்ல பால் பாயசம். இது ஆமா, இனிப்பு தான் அவளுக்கு பிடிக்கும்.
இனிப்பானதுதான் வைக்கணும்.
அந்த மாதிரி ஏதாவது. இப்போ ஒரு சில தாயாருக்கு வந்து பாத்தீங்கன்னா காரம் வைக்கணும்.
மேம், ஆடி மாசத்துல செவ்வாய்க்கிழமையோட சிறப்பை பத்தி சொன்னீங்க, ஞாயிற்றுக்கிழமையோட சிறப்பை பத்தியுமே சொன்னீங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஔவையார் விரதத்தை பத்தி மக்களுக்கு தெளிவா சொன்னீங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுல இன்னொரு முக்கிய ஆடியிலேயே ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை.
ஆடி வெள்ளி.
வெள்ளிக்கிழமை ஆனா வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை காலையில எழுந்து இப்படி உட்கார்ந்துருக்கே, வீட்டு வாசல கழுவி பூஜை பண்ணுங்க அப்படின்னு அதிகமா வந்து திருமணமான பெண்களை பார்த்து சொல்லுவாங்க, சுமங்கலிகளை பார்த்து சொல்லுவாங்க. அந்த ஆடி வெள்ளி ஏன் அவ்வளவு ஸ்பெஷல்? அன்னைக்கு என்ன பண்ணணும் சுமங்கலிகள் எல்லாம்?
ஆக்சுவலி இது சுமங்கலிக்கு மட்டுமே இல்ல, வயசு பிள்ளைங்களையும் கூட நீ ஆடி வெள்ளி வெள்ளிக்கிழமையான இப்படி உட்காந்துருந்தா நல்ல மாப்பிள்ளை எங்க கிடைப்பா அப்படின்னு சொல்றது உண்டுதானே.
கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆமா.
ஜென்ரலா வந்து சொல்லுவாங்க தெரியுமாம்மா, அதாவது கோடி நன்மையை கொடுக்கக்கூடியது ஆடி வெள்ளி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. இத இன்னும் அம்பிகையினோட ஒரு கேரக்டர் சொல்லுவாங்க. அதாவது துள்ளி திரியும் சிங்கத்தின் மீது ஏறி வலம் வரும் தூயவளாம் அம்பிகையை வழிபடக்கூடிய உகந்த காலம் ஆடி வெள்ளி அப்படிம்பாங்க. உகந்த நாள் ஆடி வெள்ளி. அம்பிகையினோட அத்துணை கடாட்சமும் கிடைக்கக்கூடிய நாள் ஆடி வெள்ளிமா.
உம்
இந்த ஆடி வெள்ளியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருசா எதுவும் செய்ய வேண்டியதே இல்லைம்மா. ஆஸ் யூஷுவல் நம்ம வீடு வாசல்லாம் முன்னாள் கழுவி விட்டுடுறோம், சுவாமி ரூம் எல்லாம் ரெடி பண்ணிடுறோம். அதே மாதிரி ரெடி பண்ணிட்டு வீட்டுல அம்பிகையினோட போட்டோ இருக்குன்னா அந்த அம்பிகையினோட போட்டோவோ விக்கிரத்தையோ எடுத்து வச்சுடணுமா. எடுத்து கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டு அவளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, மஞ்சள் வந்து அந்த வாசம்,
அம்பிகையோட போட்டோ போதும். போட்டோ வச்சு
போட்டோ இருக்கு அப்படி இல்லைன்னா விக்கிரகம் இருக்கு அப்படின்னாலும் விக்கிரகம் எல்லாமே கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கணும்.
விக்கிரகம்னா எப்படி வைக்கணும்? ஓகே, அதான் ஒரு ஒரு ஓரளவு சின்ன சிலையா?
விக்கிரகம்னா சிலைமா, சிலை வழி. அப்படி இல்லம்மா, பெரிய சிலை கூட நம்ம வைக்கலாம்.
ஓகே. ம்.
இப்ப எங்க வீட்டுல எல்லாம் மாதா காளி பெரிய சிலை இருக்கா, ஈசன் பெரிய சிலை இருக்கா.
அப்படியா? ஓகே ஓகே.
என்னன்னாமா அந்த பெரிய சிலை இருக்க இருக்க அவங்க வழிபாடு நம்ம நிறைய பண்ணணும்.
வழிபாடு கரெக்டா பண்ணணும். அந்த வழிபாடு.
ஆமா, வழிபாடு கரெக்டா பண்ணணும். வைக்க கூடாதுன்னு இல்லை, கோயில் மாதிரி வழிபாடு நிவேதனங்கள் பண்ணணும்.
ம் ம்
பண்ணல அப்படின்னா அது பாவம் சேரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து யாரும் வந்து இந்த கட்டை விரலுக்கு மேல பெரிய சிலை வைக்காதீங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நம்மளால பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இப்ப இருக்கிற இதுல பண்ண முடியாது. எல்லாரும் வேலைக்கு போயிடுறோம், வயசானவங்க இருப்பாங்க, அவங்க நல்லா கண்டினியூ பண்ண முடியாது எந்த விஷயமுமே.
முடியாது.
Okay ma'am. அந்த
அதே மாதிரி தீட்டும் பார்க்கணும், அதனால சொல்றாங்க. மத்தபடி வைக்க கூடாதுன்னு இல்லை,
விக்கிரகம் இருந்தாலும் போட்டோ இருந்தாலும் அதை கிழக்கு திசை பார்த்து வைக்கணும்.
வைக்கணும். கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டோமா ஒரு மண் பிளேட்டு, அந்த மண் பிளேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு உப்பு நிரப்பிடணும். ஆனா ஆடி மாசம் நம்ம வந்து உப்பு நிரப்புறத விட சூப்பரான எஃபெக்ட் என்னன்னா வேப்பிலை நிரப்புறது.
ஓகே.
ஏன்னா வேப்பிலைக்காரி அம்பாளினோட கோவம் வந்து வேப்பிலையில தான் தனியும்.
ம். கண்டிப்பா.
அதனால வேப்பிலைக்காரிக்கு வேப்பிலையை நிரப்பி அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆமணக்கு எண்ணெய் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேத்திடணுமா. விளக்கேத்திட்டு நம்ம லலிதா சாஸ்திரநாமம் பாராயணம் பண்ணணும்.
ஓகே.
லலிதா சாஸ்திரநாமம் அம்பிகைக்கு ரொம்ப பிடிச்சது. அம்பிகையினோட 1000 நாமக்களை சொல்றது.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அந்த லலிதா சாஸ்திரநாமம் பாராயணம் பண்ணணும். சிலருக்கு வந்து படிக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னா அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணணுமா. 100 பாடலும் பாராயணம் பண்ணிட்டு 101வது பாடல் நூற்பயன் இருக்கும் அபிராமி அந்தாதியில. அந்த 101வது பாடலையும் பாராயணம் பண்ணும் அபிராமி அந்தாதினா. இல்லைன்னா லலிதா சாஸ்திரநாமம் பாராயணம் பண்ணிட்டு குங்குமார்ச்சனை அம்பிகைக்கு பண்ணும். ஒவ்வொரு பாடல் முடிஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமார்ச்சனை அம்பிகைக்கு பண்ணும். அம்பிகைக்கு குங்குமம் ரொம்ப பிடிக்கும். அந்த குங்குமத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடர்ந்த சிகப்பு இருக்கு, அழகான கலர் குங்குமம், அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
சோ தாழம்பு குங்குமம்னு சொல்லுவாங்க, அதுதான்.
தாளம்பூ குங்குமம் சொல்லுவோமே. ஆ, ஆ.
அந்த குங்குமத்துல நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு அவளுக்கு நிவேதனம்னு ஒண்ணு வைக்கணுமா. ஒண்ணு சக்கரை பொங்கல், இல்ல கேசரி, இல்ல பால் பாயசம்.
ம்.
இது ஆமா இனிப்பு தான் அவளுக்கு பிடிக்கும்.
இனிப்பானதுதான் வைக்கணும். ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது. இப்போ ஒரு சில தாயாருக்கு வந்து பாத்தீங்கன்னா காரம் வைக்கணும்.
ஆ.
இப்ப இதே பிரத்யங்கராக்குன்னா புளி சாதம் வைக்க சொல்லுவோம், காரம் அந்த உக்ரம் அப்படின்றதுனால.
ஆமா. ம்.
இவங்க வந்து அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு தான் வைக்கணும். வச்சு நிவேதனம் பண்ணிட்டு முடியும் அப்படின்னாமா அன்றைய தினம் ஒரு சுமங்கலி அம்மா வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஒத்தப்படையில கூப்பிடணுமா. அதாவது 7, 9, 11 சுமங்கலியை கூப்பிடணும்.
ம்.
அதுலயும் அவங்களுக்கு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வசதியை பொறுத்து புடவை கொடுக்கலாம், இல்ல ஒரே ஒரு ரவிக்க துணி, தாலி கொடி, அதாவது மஞ்ச கயிறு, ஓகேங்களா, மஞ்ச கயிறு, அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் குட்டியூண்டு கண்ணாடி, இந்த கொலுக்கு கொடுக்குறாங்க பாத்தீங்களாமா, அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு வச்சு, எதுவுமே இல்லையா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு வச்சு அந்த அந்த சுமங்கலியினோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆமா, ஆமா. ம். ஓ!
எத்தனை சுமங்கலி ஆசீர்வாதம் பண்றாலோ அத்தனை முறை அம்பிகையே உனக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி.
ஓகே.
ஓகேங்களா? இப்படி வழிபாடு பண்றது, அந்த வீட்டுல அந்த பூஜை முடிச்சுட்டு சுமங்கலியை கூப்பிட்டு வழிபாடு பண்றது விசேஷ பலனை கொடுக்குமா.
சரி.
நம்மளோட ஈரேழு ஜென்ம பாவம் போக்கும், நம்ம குடும்பத்துல இருக்க கர்மம் தொலையும், நல்லது நடக்கும்.
ம். ஓகே.
முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஒரு சுமங்கலியை கூப்பிட்டு இந்த விஷயம் செய்யலாம். இன்னும் எங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா அவங்கள கூப்பிட்டு அறுசுவையும் நம்ம வீட்டுல என்னென்ன செய்யறோமோ அதுமா சாப்பாடு போட்டுட்டு இந்த வேலையை செய்யலாம்.
சரி.
வருஷத்துக்கு ஒரு முறை தானே செய்ய போறோம், அதீத விசேஷமான பலனை கொடுக்கும். இல்ல எங்களுக்கு இதை விட இன்னும் சூப்பரான எஃபெக்ட் வேணும் அப்படின்னாமா திருநங்கைகளை கூப்பிடணுமா.
திருநங்கைகளை 1, 3, 5, 7 இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சவங்கள தான் நம்ம கூப்பிடுவோம், தெரியாதவங்களை கூப்பிட போறது இல்ல. பக்கத்துல பழக்கப்பட்ட திருநங்கை 1 இல்ல 2, 1 3 இந்த மாதிரி கூப்பிட்டு அவங்களுக்கு இதே விஷயம் செய்யும்போது அவங்களுக்கும் அந்த தாலி சுமங்கலியா தான் நம்ம பாவிக்கணும். அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையால 1 ரூபாய் வாங்கி நம்ம வீட்டுல வச்சுக்கணும். நம்மளோட பணப்பெட்டியில வச்சுக்கணும், ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கணும்.
ஓகே. ம். ம்.
இது இன்னும் விசேஷமா திருநங்கைகளை இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னாமா, அர்த்தநாரீஸ்வரம் கோலம் பூண்டவங்க அவங்க இயற்கையாவே அம்மையும் அல்லாத அப்பனும் அல்லாத அர்த்தநாரீஸ்வரர் கோலம் பூண்டவங்க.
ம். கண்டிப்பா.
சோ அவங்களோட வாழ்த்து அப்படின்றது இன்னும் பெரிய பலனை தருமா. நிறைய பேர் அதை செய்யறது இல்ல, தெரியாது.
ம்.
சோ ஆடி வெள்ளியில இந்த மாதிரி எந்த வழிபாடு செஞ்சாலும் குடும்பத்தினோட சேமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 1,00,000% கேரண்டி.
ம். ஓகே.
அம்பிகை கூடவே இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துவா.
அப்ப ஆடி வெள்ளியில எவ்வளவு ஸ்பெஷல் இருக்கு. ஆடி வெள்ளி அன்னைக்கு வந்துட்டு அம்பிகையை வழிபடணும்னா அம்பிகையோட போட்டோவோ இல்ல சிலையோ கிழக்கு திசை பத்து வச்சு அவளுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் பண்ணி லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சு அபிராமி அந்தாந்தியை படிச்சு அம்பிகையை வழிபட்டு அவங்க வேண்டுற வரமெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.